மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமம். டி Kadavul Arul TV நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள் பார்க்குறோம், மற்றும் கிரக பயிற்சி பலன்கள் பார்க்குறோம், வருட பலன்கள் பார்க்குறோம், தமிழ் வருட பலன்கள், ஆங்கில வருட பலன்கள், இதை மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பொறுத்தளவுக்கு பார்க்க போகிறது தை மாத பலன்கள். தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் மட்டும் இல்லை, நடப்பு வழக்கம். என்ன தை அப்படின்னாக்க மகர சங்கிரமணம் அப்படின்றது பேர். உத்தராயணத்திலேருந்து தட்சிணாயனத்துலேருந்து உத்தராயணம் வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது புண்ணிய காலம் அப்படின்னு பேர். அதாகப்பட்டது சூரிய பகவானானவர் மகர ராசிக்கு நுழையக்கூடியது மகர சங்கிரமணம் அப்படின்னு பேர். இந்த மகர சங்கிரமணம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சூரியன் ஆறு மாதம் உத்தராயணத்திலையும் ஆறு மாதம் தட்சிணாயனத்திலையும் இருப்பார். அப்போ இந்த காலகட்டங்களில் மகர சங்கிரமணம் நிகழக்கூடியது. இந்த மகர சங்கிரமணம் அப்படின்றது நம்மளுடைய தமிழ்நாட்டில் பொறுத்தளவுக்கு பொங்கல் பண்டிகையாக கொண்டாடப்படுது. அப்போ தை பிறந்தா வழி பிறக்கும். கடந்த மார்கழி மாதத்தில் எந்த மூர்த்தமுமே இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த தை பிறக்கும் பொழுது நல்ல மூர்த்தங்கள் வரப்போகுது. சூரிய பகவானை வணங்கக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டம். அப்போ இந்த தை மாதத்தை பொறுத்தளவுக்கு எப்போ பிறக்குது, எப்படி பிறக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா. நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை முதல் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன் வரை இந்த தை மாதம் பிறக்குது. இந்த புண்ணிய காலத்துக்கு பேர் உத்தராயண புண்ணிய கால ஆரம்பம். தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பமாக ஆகுது. அப்போ இப்போ ஆரம்பமாகக்கூடிய காலகட்டங்களில் என்னென்ன நிகழ்வுகள் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா. குரோதி வருஷம் தை மாதம் பொங்கல் திருநாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை பொங்கல் திருநாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நம்ம விவசாயிகளை பொறுத்தளவுக்கு விவசாயிங்களுக்கு கை கொடுக்கக்கூடியது மாடு. அந்த மாட்டுக்கு உண்டான பொங்கல் அன்னைக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை காணும் பொங்கல். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க வெளியூர்களுக்கு, வெளிமாநிலங்களுக்கு, வெளிநாடுகளுக்கு போன அத்தனை உறவு முறைகளும் பொங்கல் அன்னைக்கு ஊர் சேர்ந்துருவாங்க. ஊருக்கு வந்து ஒருத்தர் ஒருத்தர் கண்டுக்கிற பொங்கலுக்கு பேர் காணும் பொங்கல் அப்படின்ற பேர். இதே போல் இந்த காலகட்டங்களில் பெரியோர்கள்ட்ட ஆசீர் வாங்க வாங்கக்கூடிய நாளும் இந்த நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பதினொன்று பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திருவையாறுல ஸ்ரீ தியாக பிரம்மத்துக்கு உண்டான தியாகராஜ ஆராதனை கொண்டாடக்கூடிய காலகட்டம். இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அமாவாசை. அதுக்கு அடுத்தது இந்த அமாவாசையில் விசேஷமான அமாவாசை என்ன அப்படின்னாக்க தை மாதம் வரக்கூடிய அமாவாசை. பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை கடன்களை விட்டவங்க செய்யக்கூடியது அப்படின்ற பொறுத்தளவுக்கு தை அமாவாசை, மாலை அமாவாசை, ஆடி அமாவாசை. கடந்த காலகட்டங்களில் நீங்கள் விட்ட உங்களுடைய பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கடன்களை செய்யாமல் இருக்கின்றவங்களுக்கு இந்த தை அமாவாசையில் புனித நீர்த்தலங்களில் கங்கா, யமுனா, சரஸ்வதி, காவேரி, கடல் இதில் எல்லாத்துலேயும் செய்யக்கூடியது இந்த இது. இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குடியரசு தினம். இதை தவிர பார்த்தோம்னாக்க பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எம்பெருமான் முருகனுக்கு தைப்பூச திருநாள். ஒவ்வொரு முருகன் கோயில்லையுமே தைப்பூச திருநாள் வெகு விமர்சையாக கொண்டாடக்கூடிய நாள். இதுக்கு அடுத்தது எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும், தை மாசத்துல பொங்கல் வைக்கக்கூடிய நேரம் எந்த நேரம் அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாக்க காலையில எட்டுலேருந்து ஒம்போதுக்குள்ளார சுக்கிர ஓரையில கும்ப லக்னத்துல புது பானையில பொங்கல் வைக்கிறதுக்கு மிக மிக உன்னதமான நேரம். எப்பொழுதுமே சுக்கிர ஓரையில பொங்கல் வச்சோம்னாக்க அந்த ஆண்டு முழுவதுமே சுபிக்ஷமாக இருக்குமா? சுபிக்ஷமாக இருக்கும். சரி, இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த தை மாதம் பிறக்கக்கூடிய நாளில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன ராசியில இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். பிரகஸ்பதியான குரு பகவான் ரிஷபத்துல வக்ரகதியில இருக்கிறார். இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க செவ்வாய் பகவான் வக்ரத்துல மிதுனத்துல இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்கார். இதை தவிர பார்த்தோம்னாக்க புத பகவானானவர் இருக்கிறது தனுர்ல இருக்கிறார். சூரிய பகவான் அப்படின்றது தனுர்ல உள்ள நுழையிறது தான் தனுர் மாச பிறப்பு. அது அப்படின்றது மகர மாசம், தனுர் முடிஞ்சு மகரத்துக்கு உள்ளான சூரியன் போகக்கூடிய நாள் அப்படின்றது மகர மாசம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கும்பராசியில ஆட்சி பெற்ற சனி பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீனத்துல ராகு பகவான் இருக்கார். இப்படியேற்பட்ட வசந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய நாட்கள்ல தை மாசம் பிறக்குது. அப்ப இந்த தை மாசம் பிறக்கக்கூடியது அப்படின்றத பொறுத்தளவுக்கு எல்லா விதமான புண்ணிய கஷேத்திரங்களுக்கும் இந்த காலகட்டங்கள்ல தை மாசத்துல போய் புனித நீராடிட்டு வந்தோம்னாக்க வருகின்ற பிரச்சனை வந்த பிரச்சனை எல்லாமே நீங்கும். நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதமானவங்க அத்தனை பேருக்குமே இந்த தை மாசத்துல பொறுத்தளவுக்கு திருமண தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடியது. இந்த தை அமாவாசையில் பொறுத்தளவுக்கு நாம் நம்மளுடைய பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இப்போ இதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கனாக்க, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு அந்த தை மாசத்துல பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் கிடைக்குது, அதற்கு உண்டான எளிய பரிகாரங்களையும் பார்ப்போமா? அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, மகர ராசியுடைய அதிபதியான சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். கூட சுக்கிர பகவானும் சேர்ந்திருக்கிறார். யார்கிட்டையும் வாக்கு வாக்குவாதம் விதாண்டாவாதம் செய்வதை தவிர்ப்பது சிறந்தது. ஏழரை சனி நடந்துருக்கு, அதுவும் பார்த்தா பாத சனி நடந்துருக்கு. அப்போ வண்டி வாகனங்களில் கண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ஏஜுக்கும் ஒவ்வொரு சனி சொல்லுவோம். இருபத்தேழு வயசுக்குள்ளார இருந்தால் மங்கு சனி, ஐம்பத்தி நாலு வயசுக்குள்ளார இருந்தால் பொங்கு சனி, ஐம்பத்தி நாலு ஏழு அறுபத்தொன்று அறுபத்தொன்று எண்பத்தொன்று வயசுக்குள்ளார இருந்தால் கெண்டச்சனி, மரணச்சனி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அவங்கவுங்களுடைய ஏஜ் கிரைட்டீரியாவுக்கு தகுந்த மாதிரி இது எந்த சனின்னு பார்த்து, அது இப்படி இல்லைன்னா உங்களுக்கு பக்கத்தில் உள்ள ஜோசியர்கிட்ட கேட்டு புதிய முயற்சிகளை தொடங்குங்க. என்ன ஒன்றே ஒன்று அப்படின்னா, பிரகஸ்பதியான குரு பகவானுடைய பார்வையில் இருக்கிறதுனால செய்கின்ற முயற்சிகள் அத்தனையும் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார். ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம், அதி அற்புதமான பிரம்மாண்ட காரியங்கள். நீங்கள் எடுக்கின்ற அத்தனை காரியங்களும் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. ஐந்தாம் இடம் குரு பகவான். குரு பகவான் இருக்கிறது ரிஷபத்தில் இருக்கார். அவரே தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கிறார். இந்த மகர ராசி என்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக திருமணமாகி சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தி இல்லாமல் குழல் இனிது யாழ் இனிது எம்மக்கள் குரல் கேளாதோர் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு இந்த குழந்தையின் அழுகுரல் கேட்கக்கூடிய அதி அற்புதமான மாதம் இந்த தை மாதம். இதை தவிர லாபங்கள் கொட்டக்கூடிய மாதம். லாபஸ்தானத்தான பதினொன்றாம் இடத்தை தனக்காரகனான குரு பார்க்கிறார். அப்போ அந்த தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடியது. செய்கின்ற வியாபாரங்கள், இந்த லேலாதேவி பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க, பேங்கில் வேலை பார்க்கக்கூடியவங்க, பேங்கில் கடன் செக்ஷனில் வேலை பார்க்கக்கூடியவங்க, இவங்களுக்கு எல்லாமே அதி அற்புதமான காரியங்களை செய்யக்கூடியது. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க குருவுடைய அஞ்சாம் பார்வை உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல விழுது மகரத்துக்கு. அந்த ஒன்பதாம் இடம் அப்படின்றது புகழ் ஸ்தானம்.
இதுவரை கடந்த காலகட்டங்களில் நீங்கள் வேலை பார்த்ததற்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கல. இத்தனை நாளாக கடந்த காலகட்டங்களில் கான்ட்ராக்ட் லேபராகவே இருந்துக்கிட்டு இருந்தீங்க. நமக்கும் கன்ஃபார்ம் உண்டா, நமக்கும் கன்ஃபார்ம் ஆவோமா, நமக்கும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நிகழாதா அப்படின்னு ஏற்பட்டிருந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த தை மாதம் பணி நிரந்தரம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணி நிரந்தரம். இதை தவிர நீண்ட நாட்களாக வேலை செய்யக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்களுக்கு பணி பாதுகாப்பு மற்றும் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய மாதம்னு சொல்லலாமா? மாதம்னு சொல்லலாம். இதை தவிர ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமை குலையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால நீங்கள் கூடிய சொல்லக்கூடிய சொல்கள் தவறுதலாக புரிந்து கொள்ளப்பட்டு பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுதுமே சனியோடைய ராசிக்கு சந்திரனுடைய ஏழாம் இடம் பகை பெற்றது. அப்போ இந்த தை மாதத்தில் பொறுத்தளவுக்கு ரெண்டாம் இடத்தில் சனி பகவான் இருப்பதனாலையும் மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் இருப்பதனாலையும் நீங்கள் சொல்லக்கூடிய சொல் அனைவராலையும் லைஃப் பார்ட்னராலையும் தவறுதலாக புரிந்து கொள்ளப்படும், நட்பு வட்டாரத்திலையும் தவறுதலாக புரிந்து கொள்ளப்படும். அதனால் பிரச்சனை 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 வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர வண்டி வாகனம் வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு புதிய வண்டி வாகனம் வீடு அமையும். வீடை ரெனோவேஷன் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ரெனோவேஷன் ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இரும்பு, ரசாயனம், கெமிக்கல், பால் பதனிடக்கூடியவங்க, பால் உற்பத்தி செய்யக்கூடியவங்க, பால் வியாபாரம் செய்யக்கூடியவங்க, மருத்துவத்துறையில் மருந்து ஹோல்சேல் டிஸ்ட்ரிபியூட்டர், மருந்து ரீட்டைல் டிஸ்ட்ரிபியூட்டரு, மருத்துவமனை வைத்து கொண்டிருக்கின்ற மருத்துவ தொழிலதிபர்கள் அத்தனை பேருக்குமே இந்த தை மாதம் அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாம். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டில் புத பகவான். புத பகவான் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் கல்விக்காரகன்னு பேர். இந்த மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் லோயர் எஜுகேஷனாக இருக்கட்டும், ஹையர் எஜுகேஷனாக இருக்கட்டும், காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்கள், அதாவது I I T, J E E, NEET, U P S C, T N P S C, I A S, I P S, I F S எழுதக்கூடிய அன்பர்கள் அத்தனை மகர ராசி அன்பர்களுக்கும் விரும்பிய மார்க்கோட அதிகமான மார்க் கிடச்சி விரும்பிய பல்கலைக்கழகத்தில் விரும்பிய கோர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த வெளியூர் வெளிமாநிலத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளில் அதற்கு உண்டான P R, permit, citizenship, green card அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா மகர ராசி என்பவர்களுக்கு தை மாதம் என்பது அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாம். சரி சாமி, ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள், சுபகாரியங்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள், புதிய முயற்சிகளை தவிர்க்கக்கூடிய நாட்கள், வெளியூர் வெளிமாநிலம் பயணங்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது எந்த மாதம்னு பார்க்கலாமா? மகர ராசிக்காரங்களுக்கு பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த மூணு நாளும் புதிய முயற்சிகளை மகர ராசி என்பவர்கள் தொடங்கிறத தவிர்ப்பது நல்லது. நீண்ட தூர வெளியூர் பயணங்களை மேற்கொள்கிறத தவிர்ப்பதும் நல்லது. சாமி, நான் இது மாதிரி டிக்கெட் போட்டுட்டேன், அது போயாகணும் அப்படின்னு இருக்கணும். பொறுத்தளவுக்கு அருகில் உள்ள ஈஸ்வரன் கோயிலுக்கு தயிர் வாங்கி கொடுத்துட்டு அந்த தயிரை அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த தயிரை வாங்கி சாப்பிட்டுட்டு போனோம்னா பிரச்சனைகளை தவிர்க்க முடியுமா? பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். சரி, இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு சில பேருக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்க வேண்டிய அதி அற்புதமான பலன்கள் கிடைக்காம போகும். அப்போ இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் தஞ்சாவூர் மாவட்டம் காரைக்கால் பக்கத்தில் உள்ள திருநள்ளாறு. இந்த திருநள்ளாறுக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு நலகுளத்தில் குளிக்கணும். குளித்து முடிச்சுட்டு வஸ்திரத்தை தானம் பண்ணணும். வஸ்திரத்தை தானம் பண்ணிவிட்டு இரும்பு கடாயில் இரநூறு நல்லெண்ணெய் வாங்கி ஊற்றிட்டு ஒரு ரூபா காயினை போட்டு அதில் முகத்தை பார்க்கணும். அதை பார்த்து முடிச்சு விட்டு பக்கத்திலேயே நல களி தீர்த்த விநாயகர் கோயில் இருக்கும். அந்த நல களி தீர்த்த விநாயகர் கோயிலில் அந்த நல்லெண்ணெயும் ஒரு ரூபா காயினையும் உள்ள இரும்பு சட்டியை வச்சுட்டு நல களி தீர்த்த விநாயகரையும் பைரவரையும் வழிபட்டுட்டு ஒரு சூரக்காய் உடைங்க. சூரக்காய் உடைச்சிட்டு ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது தாயார், தாயாருக்கு ஒரு அர்ச்சனை. ரெண்டாவது பார்க்க வேண்டியது எம்பெருமான் தர்பாரண்ய ஈஸ்வரர், ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை. மூணாவதாக பார்க்க வேண்டியது சனீஸ்வர பகவான், சனீஸ்வர பகவானுக்கு ஒரு அர்ச்சனை. இது எல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டு ஒரு பதினோரு எள் தீபம் போட்டுட்டு வந்தீங்கன்னா வரக்கூடிய பிரச்சனைகள், வந்த பிரச்சனைகள் அத்தனையுமே சூரியனை கண்ட பனி போல் விலகுமா? விலகும். மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க மகர ராசி என்பவர்களுக்கு இந்த தை மாதம் அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாம். நல்லது. நமஸ்காரம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.